மாவட்ட கழக பொருளாளர் அன்பு இளவன் எம் ஆர் கே அவர்களை திமுக காங்கிரஸ் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மறுவளர்ச்சி நாடு முன்னேற்ற கழகம் தமிழக வாழ்வுரிமை கட்சி மூவேந்தர் நேர்கட்டகம் மக்கள் நீதி மையம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மனிதநேய மக்கள் கட்சி மனிதநேய ஜனநாயக கட்சி இந்திய தவஹித் ஜமாத் தமிழ்நாடு தவஹித் ஜமாத் இந்திய தேசிய லீக் உள்ளிட்ட திராவிடர் கழகம் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த மாவட்ட ஒன்றிய பேரூர் பொறுப்பாளர்களை விடுதலை சிறுத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்கள் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தை கட்சியின் முன்னோடிகளை இந்த தேர்தல் களத்தில் தீவிரமாக பணியாற்றி வெற்றியை தமிழக முதல்வருக்கு சமர்ப்பித்திருக்கிற தோழமை கட்சிகளை சார்ந்த களப்பணியாளர்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இரண்டு நாட்களுக்கு முன்புதான் அவர்கள் மாண்புக அமைச்சர் அவர்கள் மூன்று சட்டமன்ற தொகுதிகளிலும் தேர்தல் களத்தில் பணியாற்றிய உழைத்த தலைவர்களுக்கு நாம் நன்றி செலுத்துவோம் செயல்வீரர்கள் கூட்டம் போட்டதைப் போல நன்றி சொல்வதற்கும் ஒரு அரங்கத்திலே மூன்று தொகுதிகளிலும் தனித்தனியே ஏற்பாடு செய்து அவர்களை எல்லாம் சந்தித்து நன்றி கூறுவோம் அதன் பின்னர் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் குறிப்பிட்ட சில இடங்களில் ஐந்து அல்லது பத்து இடங்களில் நன்றி சொல்வதற்கான ஏற்பாடுகளை செய்வோம் என்ற ஆலோசனையை வழங்கினார் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுவிட்ட நிலையில் அந்த தேர்தலை முடித்துக் கொண்டு தொகுதி வாரியாக நாம் செல்வோம் இப்போதைக்கு இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் மட்டும் நமக்காக உழைத்தவர்களுக்கு நன்றி சொல்வோம் என்று அவர் சொன்னதன் அடிப்படையில் இன்றைக்கு காட்டு மன்னார் போய் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நமது தோழமை கட்சிகளின் மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் பொறுப்பாளர்களை சந்தித்தோம் இப்போது சிதம்பரம் சட்டமன்ற தொகுதி அடுத்து புவனகிரியில் ஏழு மணிக்கு இதேபோல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது எந்த நேரம் பேச வேண்டும் நிறைய பேச வேண்டும் ஒவ்வொருவருடைய பெயரையும் தனித்தனியே உச்சரித்து நன்றி சொல்ல வேண்டும் ஆனால் நமக்கு நேரம் போதாது ஆக தனித்தனியே ஒவ்வொருடைய பெயரையும் உச்சரிக்கை ஏடாமைக்கு முன்னணி தலைவர்களுக்கு அழுத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நாற்பதும் நமதே நாடும் நமதே என்றார் நம்முடைய தமிழக முதல்வர் கண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள நாற்பது தொகுதிகளும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் வெற்றி பெற வேண்டும் வெற்றி பெறுவதற்கு மக்கள் ஆதரவு நல்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் அவர்கள் தேர்தல் அறிவிக்கப்பட்ட நேரத்தில் வேண்டுகோளாக வைத்தார் அறிவுகள் விடுத்தார் அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டு மக்கள் நாற்பது தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணிக்கு மாபெரும் வெற்றியை தந்துள்ளனர் நாற்பதிலே ஒன்று நமது சிதம்பரம் தொகுதி எனவே முதலில் இந்த நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி வாகை சூடுவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஆதரவு நல்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி கட்சிகளுக்கு ஆதரவு நல்கிய தமிழக வாக்காள பொதுமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை இந்த நிகழ்ச்சியின் ஊடாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நம்முடைய தொகுதியில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுகத்தின் தலைமையான இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கு பேராதரவு நல்கிய பொதுமக்களுக்கும் இந்த வெற்றியை வெற்றி கனியை பறிப்பதற்காக மாண்பு அமைச்சரவர்களின் வெளிகாட்டுதலின்படி அல்லும் பகலும் அயராது உழைத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சாவது நன்றியையும் நான் அகில இந்திய அளவில் நாம் இந்திய கூட்டணி வெற்றி பெறுவோம் என்று மிகுந்த எதிர்பார்ப்போடு இருந்தோம் அதற்காகத்தான் இந்த கூட்டணி உருவாக்கப்பட்டது குறிப்பாக நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களின் முன்முயற்சியில் இது நடந்தது ஆனால் தமிழ்நாட்டிலே நூறு விழுக்காடு வெற்றியை பெற்ற நிலையில் அகில இந்திய அளவிலே கணிசமான வெற்றியை நாம் பெற்றிருக்கிறோம் நூறு விழுக்காடு வெற்றி பெற முடியவில்லை அல்லது ஆட்சி அமைக்கக்கூடிய வகையிலே வெற்றியை பெற முடியவில்லை என்றாலும் பாஜகவுக்கு பாடம் போட்டக்கூடிய வகையிலே இந்த தீர்ப்பு மக்கள் தீர்ப்பு போனவரை அவர்கள் பெற்ற வெற்றியில் இப்போது பெருமளவு பாதிப்பை சந்தித்திருக்கிறார் அறுபத்தி மூன்று இடங்களை இழந்திருக்கிறார் போனவரை முன்னூத்தி மூன்று இடங்களில் பாஜக மட்டும் வெற்றி பெற்றது இந்த வரை அவர்கள் இருநூத்தி நாற்பது தான் பாஜக தனித்து வெற்றி பெற முடியும் அதில் ஏறத்தால் நூத்தி முப்பது இடங்களில் ஐநூறு ஓட்டு வித்தியாசத்திலும் ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்திலும் இரண்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்திலும் நிறைய வெற்றி பெற்றிருக்கிறார்கள் இதில் கூட தில்லுக்குள்ளு இருக்கலாம் என்ற ஒரு வியூகமும் இடையோடி கொண்டிருக்கிறது பெரிய அளவில் அவர்கள் வித்தியாசத்தில் பெரிய வித்தியாசத்தில் வெற்றி பெறவில்லை தமிழ்நாட்டிலே திமுக கூட்டணியில் வெற்றி பெற்ற அனைவரும் பிசிக வேட்பாளர்கள் தான் விழுப்புரத்திலே எழுபதாயிரம் சிதம்பரத்திலே ஒரு லட்சம் பெரும்பாலான தொகுதிகளில் காங்கிரஸ் இடதுசாரிகள் திமுக பெரும்பாலான தொகுதிகளில் லட்சத்துக்கு மேல் மேல்தான் வித்தியாசம் அவ்வளவு பெரிய வெற்றி மக்கள் தந்திருக்கிறார்கள் விருதுநகரிலே காங்கிரஸ் வேட்பாளர் நாலாயிரம் பாக்குகளுக்கு வித்தியாசம் தருமபுரியிலே திமுக வேட்பாளர் இருபத்தி ஓராயிரம் வித்தியாசம் இந்த நான்கு ஐந்து தொகுதிகளை தவிர எல்லா தொகுதிகளிலுமே ஒன்றரை லட்சத்துக்கு மேல்தான் வித்தியாசம் பாஜக அப்படி அல்ல நூத்தி முப்பது இடங்களுக்கு மேல் இரண்டாயிரத்து தொகுதியாக மிக குறைவான வாக்கு வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றிருக்கிறார் அறுபத்தி மூன்று இடங்களை இழந்திருக்கிறது தனிப்பெரும்பான்மை பெற முடியவில்லை பெரும்பாலான இடங்களில் மிக குறைந்த வாக்கில் வித்தியாசம் என்கிற போது அகில இந்திய அளவில் மக்கள் பாஜகவை எதிர்த்து வாக்களித்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை அதுதான் நிதர்சனமான ஆகவே அவர்களை கடந்த முறை ஏற்றுக்கொண்டதை போல இந்த முறையில் இந்திய மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை தனி மெஜாரிட்டி தனி பெரும்பான்மையும் தர முடியாது என்று அவர்களுக்கு தலைவரை கூட்டு வைப்பதைப் போல பாடம் போட்டக்கூடிய தீர்ப்பை இந்திய மக்கள் வழங்கியிருக்கிறார் இந்தியா கூட்டணிக்கும் மறைமுகமான ஒரு அறிவுரை சொல்வது போல இருக்கிறது கொஞ்சம் பக்குவம் பெற வேண்டும் இன்னும் முதிர்ச்சி அடைய வேண்டும் இன்னும் நீங்கள் ஒத்துமை பெற வேண்டும் அந்த ஒத்துமை வலிமை பெற வேண்டும் அதற்கு முன்னதாக உங்கள் கையிலே ஆட்சியை கொடுத்தால் சரியாக இருக்காது எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களை நீங்களே வலிமைப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அறிவுரை சொல்வதைப் போல ஒட்டுமொத்தமாக இடங்களை நமக்கு தந்திருக்கிறது இந்திய சமூகம் இந்திய வாக்காளர் சமூகம் ஒருபுறம் பாஜகவுக்கு பாடம் இருக்கிறது இந்த தேர்தல் இன்னொரு புறம் இந்தியா கூட்டணிக்கு உங்களை நீங்களே வலிமைப்படுத்திக் கொள்வதற்கு அவகாசம் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று வாய்ப்பு தந்திருக்கிறது அப்படித்தான் இந்த தீர்ப்பை நான் பார்க்கிறேன் அப்படிப்பட்ட இந்த தீர்ப்பில் இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு நூறு விழுக்காடு நாற்பதுக்கு நாற்பது இடங்களிலும் வெற்றி பெற்ற ஒரு மாபெரும் வரலாற்றை படைத்திருக்கிற மாநிலம் தமிழ்நாடு மாநிலம் அதற்கு முழு பொறுப்பும் நம்முடைய தமிழக முதல்வர் மாநில அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த கூட்டணி ஒருங்கிணைந்தது தேர்தலை சந்தித்தது மாபெரும் கட்சியை பெற்றோம் ஒரே ஒரு இடம் தேனியை மட்டும் நமக்கு வாய்ப்பு கைது எழுதிப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரும் வெற்றி அண்ணன் அவர்கள் இன்றைக்கு முதலமைச்சராக ஆற்காலியில் நடந்திருக்கிறார் ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறோம் அதற்கு பிறகு நடந்த ஊரக உள்ளாட்சி நகர்ப்புற உள்ளாட்சி என்று உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி மாபெரும் வெற்றி அதற்கடுத்து நான்காவதாக இந்த நாடாளுமன்ற பொது தேர்தல் இது இந்திய அளவிலே அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய மாபெரும் வெற்றி தமிழக அரசியல் வரலாற்றில் அல்லது இந்திய அரசியல் வரலாற்றில் இப்படி ஒரு கூட்டணி தொடர்ச்சியாக நான்கு தேர்தல்களில் அடுத்தடுத்து தொடர் வெற்றியை பெற்றிருக்கிறது என்றால் அது தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணி தான் கூட்டணி அவ்வளவு வலுவாக இருக்கிறது புரிந்துணர்வோடு இருக்கிறது கொள்கை அடிப்படையில் இருக்கிறது ஒரு நல்ல நோக்கத்திற்காக இருக்கிறது அதுதான் இதற்கு முக்கியமான காரணம் பாஜக அதிமுக பாமக எல்லோரும் ஒரு அணியாக இருந்தாலும் ரெண்டே வருஷத்தில் அது சிதறி போனது அவர்களால் அடுத்து உள்ளாட்சி தேர்தலை கூட சந்திக்க முடியாமல் சிதறி போனார்கள் பிறகு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மறுபடியும் அவர்களால் ஒருங்கிணைக்க முடியவில்லை இரண்டு அணிகளாக இருக்க வேண்டிய நிலை ஏனென்றால் அவர்கள் சந்தர்ப்பவாத அடிப்படையிலே இணைந்தார்கள் அதனால் மறுபடியும் தொடர முடியவில்லை ஆனால் நம்முடைய அணி கொள்கை அடிப்படையில் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இணைந்து இருந்தது விழிப்புடை மக்களை ஒருங்கிணைத்தது சிறுபான்மையினர் மக்களுக்கு இருக்கிற அச்சுறுத்தலை கவனத்தில் கொண்டு அவர்களை பாதுகாப்போம் என்று உறுதியளித்தது இப்படிப்பட்ட ஓபிசி மக்களின் சமூக நீதியை காப்போம் என்று உறுதியேற்றுக் கொண்டது தொடர்ந்து பயணிக்கிறது வட இந்திய மாநிலங்களில் கூட அல்லது தென்னிந்திய மாநிலங்களில் கூட தமிழ்நாட்டை தவிர வேறு எந்த மாநிலத்திலும் இந்தியா கூட்டணியில் கூட இந்த அளவுக்கான ஒரு ஒற்றுமை என்பது இல்லை அந்த ஒற்றுமையை நிலைநாட்டி இந்த வெற்றியை ஈட்டியிருக்கிற அண்ணன் தமிழக முதல்வர் மாண்பு தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு இரண்டு மனமாதிர வாழ்த்துக்களையும் நன்றியையும் இந்த நேரத்தில் உரித்தாக்கு ஆனால் அவர்கள் இங்கே சொன்னால் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் இந்த மூன்று தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெறுவோம் கடலூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட மூன்று தொகுதிகள் அவருக்கு ஒரு இனி அனுபவம் இருக்கிறது அரசியல் அவருடன் குறி சொல்வதில்லை ஆனா குறியாய் சொல்லுகிறார் சரியாய் சொல்லுகிறார் ஒவ்வொரு தேர்தலுமே இவ்வளவு வாக்கு நாம் பெறும் அவர் வாக்கு இருக்கிறோம் ரொம்ப துல்லியமா அவருடைய மதிப்பீடு இருக்கு இந்த மூணு தொகுதியில் மட்டும் நம்ம ஒரு லட்சம் காட்டு மன்னார் குடியில் ஐம்பதாயிரம் மற்ற மக்கள் ரெண்டு தொகுதியில் சேர்த்து ஐம்பதாயிரம் இதுதான் அவர் சொன்னது அதாவது லீடிங் கூடுதலாக நாம் பெறப்போகிற வாக்குகள் ியமாக சிதம்பரத்திலே முப்பத்தி ரெண்டாயிரம் அதிகமாக பெற்றிருக்கிறோம் வாக்கைகள் அதிகமாக பெற்றிருக்கிறோம் காட்டுவாணிலேயே நாற்பதாயிரம் வாக்கிரை பெற்றிருக்கிறோம் ஐம்பதாயிரம் வாக்குகள் ஆக மொத்தத்தில் ஒரு லட்சம் வாக்கிரை வித்தியாசத்தை இந்த மூன்று தொகுதிகளிலும் நான் வெற்றி பெற முடிந்ததற்கு நூல் விழுக்காடு நமது வாங்குவது அண்ணன்

தொழில் சங்கம் இதெல்லாம் வந்து ரொம்ப பிரமிப்பான ஒரு அனுபவம் வேற்று மட்டும் அனுபவம் இப்போ வந்தவங்கள பார்த்து சொன்னா இது நம்ம பொதுவா கட்சி தொழிலுக்காக நன்றி சொல்றோம் அதன் பிறகு அந்த இருபத்தி ஏழு சங்கங்களையும் தனியாக சந்திச்சு நன்றி சொல்லணும் ஏன்னா தமிழை நமக்கு அவரோட வாக்கு கிடைச்சிருக்கு சிலம்பரம் தமிழ அப்படின்னு சொன்னாங்க அதுக்கு ஒரு நாள் நீங்க தரணும்னு சொல்லியிருக்காங்க இந்த உத்திதான் வெற்றிக்கு காரணம் அவர் ஒரு விஷயத்த ரொம்ப அழுத்தமாக மக்களிடத்திலே பதிவு செய்வார் ஒன்று என்ன நீங்க நம்புறீங்கன்னா திருமாவளமே நம்புவேன் அதுதான் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னா நான் சொல்ற ஆள் திருமாவளம் திருமாவளவன் மீது நம்பிக்கை வைங்க அவர் எந்த சமூகத்திற்கும் எதிரானவர் இல்லை அவரால் நமக்கு எந்த பாதிப்பும் நேராது நேர்ந்ததில்லை இதுதான் அவர் சொன்னார் இன்றைக்கு தலித்தல்லாத சமூகத்தில் கணிசமான அளவுக்கு பானை சின்னத்திலே வாக்குகள் விழுந்திருக்கின்றன என்றால் அவ்வளவும் என்பதை நான் மனப்பூர்வமாக நன்றி பெருக்கோடு பதிவு செய்ய விரும்புகிறேன் அவர் மீது நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு அவரை நம்பி வாக்களித்ததற்கு நாம் என்றென்றும் பாத்திரமாக நம்பிக்கைக்கும் பாத்திரமாக நடந்துகிறோமே என்பதை மீண்டும் உறுதிப்படுத்துகிறேன் ஏதோ கூட்டணிக்காக அல்லது நாளைக்கு திருமாவளவன் கட்சியின் ஆதரவு தேவை என்ற கணக்கில் போட்டு அவர் செய்யவில்லை அதுதான் அவருக்கு உள்ள ஒரு வெள்ளந்தியான அணுகுமுறை அவர் மனதார என் மீது கொண்டிருக்கிற அந்த நம்பிக்கை அதை அப்படியே வெளிப்படுத்துகிறார் இருபது ஆண்டுகளாக நெருக்கமாக இணக்கமாக தேர்தல் களத்தின் தாண்டி சந்தித்துக் கொள்கிறோம் கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம் அந்த அடிப்படையில் அவர் புரிந்து கொண்டது உணர்ந்து கொண்டது வெளியிலே பேசப்படுகிற உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு தோற்றம் முரண்பாடாக இருக்கிறது அப்படி அல்ல ஏதோ திருமாவளம் பிற சமூகத்தினருக்கெல்லாம் எதிரி என்பதை போன்ற ஒரு தோற்றம் இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது அது உண்மை அல்ல என்னை அதனால் திருமாவளவனை நம்புங்கள் அழைத்து வந்து வீதி வந்து ஒவ்வொரு சங்க தலைவர்களையும் சந்தித்து ஒரு ஜவாப்தாரி என்று சொல்வார்கள் நான் திருமாவளவனுக்காக பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் அப்படி ஒரு பொறுப்பேற்றுக் கொண்டு இந்த களத்தை அவர் ஆற்றிய பணிகள் தான் இந்த மூன்று தொகுதிகளில் மட்டும் ஒரு லட்சம் பாத்தியர்கள் வித்தியாசத்தில் ஆகவே அடுத்து நான் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எம் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சாவத நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அவர் கடலூரிலும் வேலை செய்ய வேண்டும் அதைவிட முக்கியமாக தருமபுரியிலும் வேலை செய்ய வேண்டும் சிதம்பரமும் மூன்று தொகுதிகள் இப்படிப்பட்ட தருமபுரியிலே ஆறு தொகுதிக்கும் அவர்தான் பொறுப்பு கடலூரிலே குறிஞ்சிப்பாடை அவருடைய பொறுப்பு இன்னொரு தொகுதிமா கடலூர் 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 சட்டமன்ற தொகுதி குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதி ரெண்டு சட்டமன்ற தொகுதி ஆறு இங்கே சட்டம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பு சட்டமன்ற தொகுதிகளுக்கு பொறுப்பு ஒழிக்க முதல்வர் தொடர்ந்து கொண்டே இருக்கிறார் என்ன தருவபுரியா எங்க இருக்கீங்க சிதம்பரமா இல்ல உடனே இருக்காங்க எங்க இருக்கீங்க முக்கோணமா சுற்றிக்கிட்டே இருந்தார் சிதம்பரம் கடலூர் தருவபுரி தருமபுரி சிலம்பரம் கடலூர் இப்படி மூன்று முக்கோண திசைகளில் நாட்களில் அவர் பயணம் செய்து இந்த அவருடைய அருமை அரசியல் வாரிசாக இன்றைக்கு கடிதம் அவர்கள் பொறுப்பாக இருந்து இதை பொறுப்பேற்கை செய்ய வேண்டும் என்று வழிகாட்டி நிமிடத்திற்கு நிமிடம் அங்கிருந்து ஆலோசனைகள் தந்து கூடவே வேட்பாளரோடு போக வேண்டும் இந்த பகுதிகளில் சென்சிட்டிவாக இருக்கும் இந்த பகுதிகளில் கொஞ்சம் பதக்கம் இருக்கும் அங்கெல்லாம் நீ கட்டாயம் போக வேண்டும் என்று வழிகாட்டுதல் தந்து அவரும் அதே போல வாக்கு சேகரிக்கிறேன் முழுமையாக ஒரு நாள் முழுவதும் கொளுத்து வெயிலிலே எங்களோடு இருந்து அந்த பணிகளை எல்லாம் ஆற்றினார் அந்த வகையிலே எம்ஆர்டேபி கதறந்தவர்களுக்கு நிஜாக நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த இடத்திலாம் வந்து அவனந்தோம் இந்த இடத்திலாம் எல்லா கவுன்சிலர்களையும் அடைத்தான் இந்த கவுன்சிலர்களுக்கு கவுன்சிலர்களுக்கிடையே ஒரு போட்டியை உருவாக்கினா யார் அதிக அதிகமாக தருகிறதோ அவர்களுக்கு நான் பரிசு தரவே நான் நினைவு ஞாபகம் அண்ணன் மாதியால் அதனால் ஞாபகம் எடுத்துக்கிறார் ஏன்னா அவர் பேச பேசுவார பற்ற சொல்லலை அதனால் நான் ஞாபகம் எடுத்தேன் இந்த கவுன்சிலர்களுக்கு இடையே ஒரு போட்டி

தீவிரமாக சுற்றி சுழன்று பணியாற்றியதன் விளைவாக இன்றைக்கு நகரத்திலே நாம் கூடுதலான வாக்குகளை பெற்றிருக்கிறோம் குறிப்பாக சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியிலே முப்பத்தி இரண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே நாம் இந்த தொகுதியிலே கூடுதல் வாக்குகளை பெற்றிருக்கிறோம் எனவே அப்படி சுற்றி சுழன்று பணியாற்றிய கவுன்சிலர்கள் உள்ளிட்ட திமுக தோழமை கட்சிகளின் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் குறிப்பாக்குகிறேன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் உலகநாயகர் நடிகர் கமல்ஹாசன் அவர்களுக்கும் தமிழக வாழ்ப் கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்களுக்கும் ஐயா ஆசிரியர் கி வீரமணி அவர்களுக்கும் அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களுக்கும் பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களுக்கும் அண்ணன் ஜவாதுல்லா அவர்களுக்கும் அண்ணன் பஷீன் அவர்களுக்கும் மே பதினேழு இயக்கத்தைச் சார்ந்த திருமுருகன் உள்ளிட்ட தோழமை இயக்கங்களின் தலைவர்களுக்கும் அண்ணன் எலாம் முத்தரசன் அண்ணன் கே பாலகிருஷ்ணன் சிபிஐ தேசிய பொதுச் செயலாளர் அண்ணன் டி ராஜா அவர்களுக்கும் புரட்சி புய அண்ணன் வைகோ அவர்களுக்கும் இப்படி நம்முடைய தோழமை கட்சிகளின் தலைவர் பெருமக்களுக்கும் இங்க வந்து நின்று நமக்காக வாக்கு சேகரித்த அத்துறை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தினுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் காங்கிரஸ் பேர் இயக்கத்துடைய தலைவர் என் கே எஸ் அழகிரி அவர்களுக்கும் அன்பு சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் பெயரை விடுபட்டிருந்தால் வண்டி திருவிழ வேண்டும் அவ்வளவு பேருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் குமார் அவர்கள் அனைவருக்கும் தன்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆனால் அவர்கள் இந்த தொகுதியை மேம்படுத்துவதற்காக அவர் ஒரு அமைச்சராக இருந்து பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார் எதிர்கட்சி எம்பி ஆளுங்கட்சி கட்சி எம்பியில் சில திட்டங்களை நேரடியாக கொண்டு வர முடியாது ரயில்வே விஷயம் கூட நம்முடைய தோழை அஞ்சு விஷயமா எவ்வளோ போராடி கூட அதில் நம்மளால ஒரு கூட நகர்த்த முடியவில்லை நேரடியாக கேட்டார் ஒரு அமைச்சர் நீங்க பாராளுமன்றத்தில் கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கேஷன் கேட்டார் ஜல்சக்தி அமைச்சர் நேரடியாக முகத்து முகத்து அடிக்கிற மாதிரி கேட்டார் அவங்க எதிர்கட்சியாக இருந்து அவங்க கடுமையாக விமர்சிக்கிறோம் அதனால புதிய திட்டங்களை கொண்டு வர முடியும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் எப்படி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது கடந்த ஐந்தாண்டுகளில் தவறாமல் நாடாளுமன்றத்திற்கு செல்லக்கூடிய ஒரு உறுப்பினராகவும் அறுபதுக்கு மேற்பட்ட விவாதங்களில் பங்கேற்று உரையாற்றக்கூடிய ஒரு உறுப்பினராகவும் நம்முடைய தொகுதி மற்றும் தமிழ்நாடு மற்றும் அகில இந்திய அளவில் விழுப்புரிலை மக்களின் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு உறுப்பினராகவும் மனநிறைவோடு நான் பணியாற்றி இருக்கிறேன் அந்த பணிகள் தொடரும் அதே நேரத்தில் தொகுதி தொடர்பான வளர்ச்சி அதற்கு அண்ணன் அவர்களின் ஒத்துழைப்போடு இந்த காலத்தில் இந்த ஐந்தாண்டு காலத்தில் அவருடைய வழிகாட்டுதலோடு என்ன செய்ய இயலுமோ அத்தனை செய்வேன் என்ற ஒரு உறுதியை உங்களுக்கு தந்து அன்பு கிளவர் கே ஆர் செந்தில்குமார் அவர்களுக்கும் உடம்பு உடம்பு சரியில்லாத நேரத்தில் நான் வரவேணான்னு சொன்னேன் வரவேணான்னு சொன்னேன் போன்ல பேசினேன் எளிமையான உடனே பாதிப்பு ஐயோ வந்து நான் கட்டாயம் ஓட்டு கேட்பேன் ஓட்டு கேட்டால்தான் எனக்கு உடம்பு சரியாக சொல்லிவிட்டேன் செந்தில் அவர்கள் வந்தார் அவர் நிலை முடித்ததற்கு நன்றி அவருக்கும் நேரத்தினுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் உட்கார்ந்து ஒவ்வொருத்தருடைய பெயரும் தனித்தனியே சொல்ல வேண்டும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் அண்ணன் சொன்னார் அனைவருக்கும் நன்றின்னு சொல்லுங்க சுருக்கமா முடிங்கன்னு சொன்னாங்க இருந்தாலும் எனக்கு நிறைய பேசணுன்ற ஒரு எமோஷனல தான் நான் முன்னாள் இருந்துட்டு கடைசியாக ஒரு கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன் நீங்கள் காட்டிய இந்த பேர் அன்பால் உங்களுடைய ஆதரவால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்படி திமுக அதிமுக காங்கிரஸ் இடதுசாரி கட்சிகள் அங்கீகாரம் பெற்ற கட்சிகளாக இருக்கின்றனவோ அதை போல இந்த தேர்தலில் இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றதன் ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிறது ஒரு மகத்தான அங்கீகாரத்தை வழங்கிய